ஆறுமுகநேரி பேரூர் அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு சிசுபாலன் அவர்களே, இருக்கின்ற நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆறுமுகநேரி நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர், நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆறுமுகநேரி நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் நவநீத பாண்டியன் அவர்களே, உருவாக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் தொழில் வளங்களை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிற முதலமைச்சராக, அதுபோல அரசிலும் பல்வேறு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளங்கி வருகின்றார்கள் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் ஏதோ நட்சத்திரம் போல் தோன்றி மறைகின்ற இது இல்லாமல் தான் எடுத்த கொள்கையிலே உறுதியாக இருந்து கொண்டு அந்த கொள்கையை படிப்படியாக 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 இன்றைக்கு தமிழகத்திலே உருவாக்கி இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். யார் வேட்பாளர், எவர் வேட்பாளர் என்பதில்லை. மாண்புமிகு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் தளபதி அவர்கள் யாரை சுட்டிக்காட்டுகின்றார்களோ அந்த வேட்பாளர் எல்லா வகையிலும் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் என்றென்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு பல்வேறு கட்சிகள் புதிதாக தோன்றி திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைத்து பார்க்கலாம் என்று நினைக்கின்றார் என்று சொன்னால் எந்த காரணம் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்ற வரலாறை உருவாக்கின்ற வகையிலே நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனாம் என்றால் நம்முடைய தளபதி அவர்கள் செய்திருக்கின்ற பல்வேறு திட்டங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் யாராவது ஒரு ஆள் அதில் பயன்பெற்றிருப்பார்கள். ஒவ்வொரு வீரர்கள் யாராவது எல்லா வீட்டிலும் பயன்பெற்றிருப்பார்கள் என்ற நிலைகள் உருவாகியிருக்கின்றது. அதை சுட்டிக்காட்டி இந்த இயக்கத்திற்கு நீங்கள் வலு சேர்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த கூட்டத்திற்கு வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் என்று